Hi, welcome to A to Z Info. இன்றைக்கி நம்ம ரோஜாவின் பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். காதலை சொல்லும் மலர் roja. இந்த மலர் அன்பை சொல்லவும் அழகுக்காகவும் மட்டுமல்ல, மருத்துவத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. முப்பத்தைந்து மில்லியன் ஆண்டு காலமாக பூமியில் roja இருப்பதாக சான்றுகள் தெரிவிக்கின்றன. தோட்டப்பயிராக ரோஜாவை பயிரிடத் தொடங்கி ஐந்தாயிரம் ஆண்டுகள் ஆகின்றன. முதன் முதலில் சீனாவில்தான் roja மலர் தோட்டப்பயிராக விளைவிக்கப்பட்டுள்ளது. அரேபிய நாடுகளில் வாசனை திரவியங்களுக்காகவும் மருத்துவ பயனுக்காகவும் மிகவும் பயன்படுத்துகிறார்கள். ரோமானிய பேரரசில் பல்வேறு மிகப்பெரிய roja தோட்டங்கள் நகரை அலங்கரித்துள்ளது. ரோஜாவின் மருத்துவ குணம் இந்தியா முழுவதும் அழகிற்காகவும் மருத்துவத்திற்காகவும் தோட்டத்தில் பயிரிடப்படுகிறது. மலர்கள் மருத்துவ பயன் உடையவை. roja பூவின் அழகும் மணமும் மக்களை, அதுவும் பெண்களை பெரிதும் கவரும். பொதுவாக roja பூவால் சரும நோய்கள் நீங்கும், ரத்த விருத்தி உண்டாகும். roja மலரின் இதழ்களை வேளைக்கு ஒரு கைப்பிடி வீதம் வெறுமனே சாப்பிட்டு வந்தால் சீதபேதி குணமாகும். செயல்திறன் மிக்க வேதிப்பொருட்கள் மலர்கள் நறுமண எண்ணெய் உடையவை. ஃபினல் எத்தனால், குளோரோஜெனிக் அமிலம், டானின், சயானின், புரோட்டீன், சர்க்கரைகள் போன்ற வேதிப்பொருட்கள் roja மலரில் அடங்கியுள்ளன. உஷ்ணத்தால் வரும் வயிற்று வலி ரோஜாப்பூ மொக்கு மற்றும் சதகுப்பை ஆகியவற்றை உரலில் போட்டு இடித்து சுடுநீரில் போட்டு மூடி வைத்து விட வேண்டும். மூன்று மணி நேரம் குறையாமல் வைத்திருந்து பிறகு வடிகட்டி கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்காக இருந்தால் கால் ஸ்பூன் கால் டீஸ்பூன், பெரியவர்களாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை கொடுத்து வர உஷ்ணத்தால் ஏற்படும் வயிற்று வலி போகும். சரும நோய்க்கு ரோஜாப்பூ இதழ்களை தேவையான அளவு சேகரம் செய்து சம அளவு பைத்தம்பயிரை அதனுடன் சேர்த்து நான்கைந்து பூலாங்கிழங்கு சேர்த்து அரைத்து விழுதாக எடுத்துக்கொண்டு தினமும் உடலில் இந்த விழுதை தேய்த்து அரை மணி நேரம் பொறுத்து குளித்து வந்தால் சரும நோய்கள் ஒழிந்து உடல் நலம் பெறும், நல்ல நிறம் பெறும். குல்கந்து செய்யும் முறை: நல்ல தரமான சிவந்த நிறமுடைய நன்கு பூத்த பூக்களிலிருந்து இதழ்களை ஆய்ந்து கொள்ளவும். இதழ்களை நன்கு கழுவி சுத்தம் செய்து ஈரம் போக துடைத்து அல்லது நிழலில் உலர்த்தி கொள்ளவும். roja இதழ்களையும் கற்கண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இடித்து கொள்ளவும். ஜாம் போல் வரும் வரை இடிக்கவும். இதனை ஒரு வாயகன்ற கண்ணாடி ஜாடியில் போடவும். இந்த ஜாம் அளவுக்கு மூன்றில் ஒரு பங்கு சுத்தமான தேனை விட்டு நன்றாக கிளறவும். இத்துடன் வெள்ளரி விதை, கசகசா சேர்க்கவும். குல்கந்து தயார். ஒவ்வொரு தடவையும் உபயோகிக்கும் முன் நன்றாக கிளறவும்.
ஜீரணக் கோளாறு நீங்கும். குல் குல்கந்து வயிறு கோளாறுகளை நீ வயிறு கோளாறுகளை நீக்கும். உடலின் பித்த அளவை சீராக்குகிறது. ஜீரண சக்தியை அதிகரித்து பித்த பிரட்டலை குறைக்கும். அதிக அமில சுரப்பை குறைக்கும். அல்சர்களுக்கு ந மருந்தாகும். மாதவிடாய் காலத்தில் காலத்தில் ஏற்படும் வலிகளை குறைக்கிறது. வெள்ளை போக்கை கட்டுப்படுத்துகிறது. குல்கந்து இதய நோயுள்ளவர்களுக்கு நல்ல இதமான மருந்தாக செயல்படுகிறது. இது மன அழுத்தத்தை போக்குகிறது. இரவில் தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் காய்ச்சி ஆற வைத்த பாலில் அரை ஸ்பூன் குல்கந்து சேர்த்து சாப்பிடலாம். நன்றாக உறக்கம் வரும். இது முகப்பரு, உடல் நாற்றம் இவற்றை குறைக்கும். குல்கந்தை சிறுவர்கள் அரை தேக்கரண்டியும் பெரியவர்கள் ஒரு தேக்கரண்டியும் தினமும் காலை இரவும் உறங்கும் முன் சாப்பிட்டு வரலாம். ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது போன்று roja பூவை பயன்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A to Z Info.